Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் black சன்னாவை வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். Black சன்னாவை எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சதுக்கப்புறம் குக்கரில் சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு எட்டுலேருந்து ஒம்பது விசில் விட்டு இறக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா black chana வந்து நல்லா மாவாட்டம் நல்லா வெந்து வரும். அப்படி இருந்தால் தான் குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். இப்போ அந்த black சன்னாவை போட்டுக்கோங்க. கூடவே அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே சுண்டலில் லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே வரமிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாத்தூள், சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை மூடி லெமன் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா பிழிஞ்சு விட்டதுக்கப்புறம் நல்லா இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. Black சன்னால எப்போவும் சுண்டல் செஞ்சு ஒரே மாதிரி போர் அடிச்சுது அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சாலட் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரியே இந்த சுண்டலில் வந்து இப்படி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. black chana விரும்பாதவங்க கூட இதை வந்து சூப்பராக சாப்பிடுவாங்க. எனக்கு டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லோரும் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.